வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி சிம்பிளான அழகான லோட்டஸ் ரங்கோலி தாமரைப்பூ கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் பார்க்கணுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam easy colour கோலம் சேனலை பாருங்கள். அதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என்னோட சுவை 6 சேனலை பாருங்கள். இந்த 3 சேனலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் பார்க்குறக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour கோலம், சுவை 6 இந்த 3 சேனலையும் பாருங்கள். இந்த Illatharasi Kolam easy colour கோலம் சேனலில் அழகான ஈஸியான நிறைய கோலங்கள் இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த 3 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அழகான கோலங்கள் நிறைய வருங்க இந்த சேனலில். அப்புறம் விலாகும் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.